السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله إن الحمد لله نعبده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله الذي أرسله الله كافة للناس بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه سراجا منيرا. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن أول بيت وضع للناس ببكة. وقال أيضا: وإذ قال إبراهيم رب اجعل هذا بلدا آمنا وارزق أهله من الثمرات من آمن منهم بالله واليوم الآخر. قال ومن كفر فأمتعه قليلا ثم اضطروه إلى عذاب النار وبئس المصير. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: رؤية كعبة الله عبادة، رؤية بيت الله عبادة، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஜல்லசனஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாகுக. சாந்தியும் சமாதானமும் ஈருலக சர்தார் ஹாத்தமே நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே முஜ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வ சஹ்பிஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்கள் வழிவாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், ஹத்தாபுகள், ஃபுகஹாக்கள், இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கிற நம்மவர்கள், நம்முடைய குடும்பத்தார்கள் மீது அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்று நிலவட்டுமாகுக. ஆமீன்.
கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய கிருபையினால் பரக்கத்து பொருந்திய ஜும்மாவுடைய நாளிலே அல்லாஹ் ரசூலுக்கு பிடித்தமான அவனுடைய பள்ளிவாசலிலே அல்லாஹ் ரசூலுடைய வார்த்தைகளை கேட்பதற்காக ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவேற்றுவதற்காக நாமெல்லாம் இங்கே ஒன்று கூடியிருக்கின்றோம். அன்பானவர்களே, அல்லாஹு தஆலா மனித படைப்பை படைத்து அந்த மனிதன் எவ்வாறு வாழ வேண்டும் என்ற கட்டமைப்பை ஏற்படுத்தியிருக்கின்றார். எல்லோரும் தங்களுடைய இஷ்டத்திற்கு வாழ்ந்துவிட முடியாது. எல்லோரும் தங்கள் மனதில் நினைத்ததையெல்லாம் செய்துவிட முடியாது. ஒரு வாழ்க்கை என்று சொன்னால் மிக அழகான ஒரு வாழ்க்கையாக வாழ வேண்டும் என்பதற்கு இஸ்லாம் அழகான வழிமுறைகளை வகுத்து கொடுத்திருக்கிறது. அதே போல மனிதர்களின் மீது இஸ்லாம் பல்வேறு விதமான கடமைகளை சுமத்தாட்டியிருக்கிறது. ஒரு முஸ்லீம் அல்லாஹிற்கு அடிபணிகின்ற விஷயத்தில், அல்லாஹுவை வணங்குகிற விஷயத்தில் அவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன என்ன என்பதை இந்த இஸ்லாம் வகுத்து இருக்கிறது. அல்லாஹ் அதை வகுத்து கொடுத்திருக்கிறார். கலிமாவாக இருக்கட்டும், தொழுகையாக இருக்கட்டும், நோன்பாக இருக்கட்டும், ஜகாத்தாக இருக்கட்டும், ஹஜ்ஜாக இருக்கட்டும், எல்லா காரியங்களையும் அல்லாஹ் இவ்வாறு தான் செய்ய வேண்டும் என்பதை மனிதனுக்கு வகுத்து கொடுத்து விட்டான். அந்த செயல்முறைகளை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையாக வாழ்ந்தும் காட்டிவிட்டார்கள். அன்பானவர்களே, நாம் மிக பொருந்திய பரக்கத்து பொருந்திய ஒரு மாதத்தை எதிர்நோக்கி இருக்கின்றோம். துல்ஹஜ் என்கிற மாதம். இன்றைய இரவு ஷக்குடைய இரவாக இருக்கிறது. இன்று மகரிபுக்கு பின்னால் ஒருவேளை பிறை தென்பட்டு விட்டால் நாளை முதல் துல்ஹஜுடைய பிறை ஒன்றாக அறிவிக்கப்படும். ஒருவேளை இன்று பிறை தென்படாவிட்டால் நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து பிறை ஒன்றாக கணக்கிடப்படும். இந்த துல்ஹஜ் மாதம் ஏனைய மாதங்களை விட தனித்துவமிக்க மாதம்.
மற்ற மாதங்களில் இல்லாத ஒரு சிறப்பு அம்சம் இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதத்தில் இருக்கிறது. என்னன்னு பார்த்தோம்னா, இஸ்லாத்துடைய ஐந்து கிரிகைகளையும் செய்ய முடிய ஒரே மாதம் துல்ஹஜ் மாதம் மட்டும்தான். தொழுகலாம், நோன்பு வைக்கலாம், ஜக்காத்து கொடுக்கலாம், ஹஜ்ஜும் செய்யலாம். அல்லாஹ்வுடைய அந்த கடமைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படுகிற மாதம் இந்த துல்ஹஜ் மாதம். இந்த துல்ஹஜ் மாதத்தை தவிர மற்ற ஏனைய எந்த மாதங்களிலும் ஹஜ்ஜுடைய காரியங்களை நிறைவேற்ற முடியாது. அவர்கள் உம்ராக்கள் வேணாம் செய்து கொள்ளலாம். அப்ப அல்லாஹ்வுடைய கட்டளைகள், அல்லாஹ்வுடைய கடமைகள் ஒரு சேர அனைத்தும் நிறைவேறுகிற இந்த மாதம்தான் பரக்கத்து பொருந்திய அந்த துல்ஹஜ் மாதம். இந்த துல்ஹஜ் மாதத்தை பற்றி, இதில் நாம் செய்ய வேண்டிய அமல்களை பற்றி நிறைய ஹதீசுகளிலே பதிவு செய்யப்படுகிறது. இந்த துல்ஹஜ் மாதம் வந்துவிட்டால் மிகச்சிறந்த கடமைகளில் அல்லாஹ்விற்கு மிக பிடித்தமான, அல்லாஹ் மிக விரும்பிய அந்த உல்ஹியா என்கிற குர்பானி. ஹதரத் சையதினா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் தன் மகனார் இஸ்மாயிலை அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை அறுக்க முனைந்த பொழுது அல்லாஹ் நரபலி நோக்கம் நாயனுக்கில்லை என்பதை உணர்த்தி அல்லாஹ்விற்காக செய்கிறார்களா என்பதை சோதித்த மாதம். அந்த சோதனையை உலகம் முழுக்க நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன் மகனாரை அறுத்து பலியிட உணர்ந்த அந்த நினைவை, அந்த நினைவுகள் கடைசி வரை கியாமத்து வரை தொன்று தொற்று நடக்க வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு துல்ஹஜிலும் இந்த உல்ஹியாக்கள் கொடுக்கப்படுகிறது. ஆடுகள், மாடுகள், எருமைகள், ஒட்டகங்கள் அல்லாஹ்விற்காக அறுத்து பலியிட இருக்கிறார்கள். இதுதான் இன்றைய மாதங்களில் மிகச்சிறந்த அமல். இந்த மாதங்களில் மிகச்சிறந்த அமல் என்னதுமா? குர்பானி. இந்த குர்பானியை பற்றி நிறைய ஹதீசுகள், குர்பானி கொடுப்பவர்களுக்கு கொடுக்கப்படுகிற நன்மைகள், குர்பானியின் மூலமாக அல்லாஹ்வுடைய அல்லாஹ் நாடுகிற நாட்டம். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிற சொல்கிறான் அல்லவா, லா யனாலுல்லாஹு லுஹுமுஹா வலா திமாஉஹா. அல்லாஹ்வுக்கு அதனுடைய இறைச்சியோ அதனுடைய இரத்தமோ வந்து சேருவதில்லை. வலாக்கின் யனாலுல்லாஹு தக்வா மின்கும். அல்லாஹ் உங்களிடத்தில் இருக்கிற அந்த இறையச்சத்தை, அந்த தக்குவாவை பார்க்கிறான். மிகச்சிறந்த அந்த அமல் உலுகியாவுடைய அமல்.
ஏன் சொல்ல வரேன்னு சொன்னால், குர்பானிகள் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு ஊர்களிலும் ஒவ்வொரு நாடுகளிலும் ஒவ்வொரு இடங்களிலும் இந்த துல்ஹஜ்ஜுடைய பிறை பத்தன்றோ அல்லது பதினொன்றன்றோ அல்லது மூணாம் நாட்கள் பன்னிரெண்டு அன்றோ ஆடுகள் மாடுகள் அறுக்கப்படுகிறது, அந்த இரத்தங்கள் ஓட்டப்படுகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த தியாகத்தை இந்த உலகம் முழுக்க நினைவு சின்னங்களாக நினைவுபடுத்தப்படுகிறது. இதன் மூலம் இந்த இஸ்லாம் எப்படிப்பட்ட தியாக உணர்வை இந்த உலகத்திற்கு காட்டுகிறது என்று தெரியுமா? இஸ்லாமுடைய இரண்டு பெருநாள்களுமே, ஒன்று இறைச்சியை மக்களுக்கு பகிர்ந்து கொடுங்கள், ஒன்றொன்று சதக்கத்துல் ஃபித்ரை பகிர்ந்து கொடுங்கள் என்று சொன்னது. ஈகைத்தனத்தை அடுத்தவர்களுக்கு கொடுத்து உதவ வேண்டும் என்ற பண்பை இஸ்லாமிய சமூகம்தான் நல்ல நாட்களிலும் கற்றுத் தருகிறது. ஏன்னா இஸ்லாம் அவ்வளவு முக்கியமான மார்க்கம். இந்த துல்ஹஜிலே நாம் செய்கிற இந்த செயல் உல்ஹியாக்கள் அல்லாஹ்விடத்தில் கபூல் செய்யப்பட்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இன்ன லிகுல்லி ஷஅரின் ஹஸனா, அந்த ஆட்டில் உள்ள ஒவ்வொரு ரோமத்திற்கும் ஒரு நன்மை. அல்லாஹு அக்பர். ஆட்டுக்கு எவ்வளவு முடி இருக்கு யாராலும் சொல்ல முடியுமா? உடனே சஹாபாக்கள் கேட்டாங்க, ஃபஸ்ட் சூஃப் யா ரசூலல்லாஹ். இந்த சூஃப்னு சொன்னால் செம்மறி, அந்த ஒரு அது ஒரு வகையான ஆடு, அதுக்கு முடி அதிகமாக இருக்குமா, ரோமங்கள் நிறைந்த மாடு ஆடுகள், அந்த செம்மறி ஆடு நம்ம சொல்கிறோமா இல்லையா, அந்த செம்மறி ஆடு. அப்போ சொல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஃபஸ்ஸூஃபு செம்மறி ஆட்டுக்கும் லிகுல்லி ஷஅரின் ஹசனா, ஒவ்வொரு முடிக்கும் என்ன செய்யப்படுகிறது, நன்மைகள் கொடுக்கப்படும். இப்படியே ஹதீஸுகளில் குர்பானிகளை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லப்படுகிறது. அந்த குர்பானி இந்த துல்ஹஜில் தான் கொடுக்கப்படுகிறது. அதே போல அரஃபாவுடைய நோன்பும் இந்த துல்ஹஜில் தான் பிறை ஒன்பது அன்று தான் நாம் நோக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா இல்லையா, மன்சாம யௌம அரஃபா, யார் ஒருவர் அரஃபாவிலே நோன்பு நோக்கிறார்களோ அவர்கள் கடந்த வருடம் செய்த பாவங்கள் வரக்கூடிய ஆண்டு செய்கிற பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. அரஃபாவுடைய நோன்புடைய மேன்மையை இந்த உலகத்திற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். அரஃபாவிலே அரஃபா நோன்பை நாம் கண்டிப்பாக வைக்க வேண்டும். பிறை ஒன்பது அன்று அதை வைக்க வேண்டும். அடுத்தபடியாக இந்த மாதத்தில் செய்யப்படுகிற காரியம் ஐயாமு தஸ்ரீக்கிலே, அதாவது துல்ஹஜ் பிறை ஒன்பது அன்று ஃபஜ்ர் தொழுகையிலிருந்து பதிமூன்று அசர் வரை ஒவ்வொரு ஃபர்தான தக்பீருக்கு ஒரு ஃபர்தான தொழுகைக்கு பின்னால் ஒரு முறை தக்பீர் சொல்வது வாஜிப், மூன்று முறை தக்பீர் சொல்வது சுன்னத். இந்த காரியங்கள் எல்லாம் இந்த துல்ஹஜ் மாதத்தில் தான் நடக்கிறது. இன்னொன்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இஸ்லாம் கற்றுத்தருகிற ஒரு பண்பு என்ன தெரியுமா? யார் ஒருவர் குர்பானி கொடுக்க நாடி இருக்கிறார்களோ அவர்கள் இந்த பிறை பிறப்பதற்கு முன்னால், அதாவது அவருடைய ரோமங்களையோ அவருடைய நகங்களையோ களைய வேண்டாம் என்பதாக மார்க்கம் சொல்லுகிறது. யார் குர்பானி கொடுக்க நினைச்சிருக்கிறாங்களோ அவங்க என்ன செய்யணும்? முடிகளை, ரோமங்களை, நகங்களை என்ன செய்ய வேண்டாம், களைய வேண்டாம் என்பதாக சொல்லுகிறது. ஆனால் இன்னைக்கு இருக்கிற மக்கள் எப்படி இருக்கிறாங்க தெரியுமா? அன்பானவர்களே, இஸ்லாம் என்பது ஒரு அழகியான அழகான மார்க்கம். இஸ்லாமிய மார்க்கத்தை போல எந்த மதத்திலும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற கட்டமைப்பை கொடுத்ததல்ல. நம்ம பேணிக்கைன்ற அடிப்படையில் இந்த இஸ்லாத்தில் இல்லாத விஷயங்களை நம்ம புகுத்திக்கிட்டு இருக்கிறோம். இஸ்லாத்தில் இல்லாத விஷயங்களை என்ன செய்யறோம்? நம்ம நிறைய செய்கிறோம். எந்த அளவுக்குன்னா இந்த பெண்களிடத்துலலாம் பார்த்தோம்னு சொன்னால், இந்த குர்பானி கொடுக்க ஆரம்பிச்சுட்டா அந்த பத்து நாளைக்கு கறி சாப்பிடக்கூடாதாம். பத்து நாளைக்கு பருப்பு வறுத்து குழம்பு வைக்கக்கூடாதான், பயிர் குழம்பு வைக்கக்கூடாதான். எந்த அளவிற்கு மடமைத்தனத்திலே இன்றைய சமூகம் மூழ்கி கிடக்கிறது. இஸ்லாம் மார்க்கம் சொல்கிற வழிமுறை, அவர்கள் முடிகளை, உடலில் உள்ள முடிகளை களைய வேண்டாம், நகங்களை களைய வேண்டாம், இதைத்தான் மார்க்கம் சொல்றதை தவிர இவங்க என்ன செய்றாங்க, எல்லாரும் நிறைய என்னது பயத்து குழம்பு வைக்கக்கூடாது, கறி சாப்பிடக்கூடாது, இது போல் அது செய்யக்கூடாது, இது செய்யக்கூடாது. இது ஒரு என்ன தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈதுல் அல்ஹா அன்று இரண்டு பெருநாளைக்கு ரசூலுல்லாஹ் சொல்லிக் கொடுத்தது என்னென்னா, ஈதுல் ஃபித்ர் அன்று சாப்பிட்டு தொழுவ போங்க. ஃபித்ர் முப்பது நோம்பு பெருநாள் இருக்கா இல்லையா, அதுக்கு எப்படி தொழுவ போகணும்? சாப்பிட்டு தொழுவ போங்க. ஈதுல் அல்ஹாவுடைய பெருநாளில் சாப்பிடாம தொழுதுட்டு வந்து சாப்பிடுங்க சல்லா சொன்னாங்க. அதுவும் இல்லாமல் சல்லா செஞ்சு காட்டினாங்க. அவங்க கொடுத்த குர்பானியில் அந்த ஆட்டுடைய அந்த ஈரலை சுட்டு சாப்பிட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஆட்டு ஈரல் என்ன செஞ்சாங்க? சுட்டு சாப்பிட்டாங்க. இன்றைக்கி இஸ்லாத்தில் எந்த அளவு கொண்டாங்கன்னா இதுக்கு ரெண்டரை நோம்புனே ஒரு பேர் கேள்விப்படுறீங்களா? ரெண்டரை நோம்பு. ஏன் ரெண்டரை நோம்பு பேர் வந்து தெரியுமா? அதாவது இன்றைக்கு சமுதாயத்தில் இருக்கிற மக்கள் எப்படி தெரியுமா? எந்தெந்த ஹதீஸை எது எதற்கோ அது அதுக்கு தான் அந்த ஹதீஸை சொல்லணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முஹர்ரம் மாசத்துடைய பத்தாவது நாள் ஆஷுரா தினத்தில் சொன்னாங்க, யூதர்களைப் போல நஸ்ரானிகளைப் போல நீங்கள் ஒரு நோன்பு மட்டும் வைக்க வேண்டாம், முன்னால் ஒரு நோ நோன்போ அல்லது பின்னால் ஒரு நோன்போ சேர்த்து இரண்டு நோன்பாக வைங்கன்னு சொன்னாங்க. இது எதுக்கு? எதுக்குங்க? ஆஷுராவுக்கு. அந்த ஹதீஸை இங்கே கொண்டு வந்துட்டாங்க. அரஃபா அன்னைக்கு மட்டும் நோன்பு வைக்கக்கூடாது, முதல் நாளும் சேர்த்து வைக்கணும், ரெண்டு நோன்பு. ஒரு நோன்பு வைக்கக்கூடாது, அரஃபாவுக்கு முதல் நாள் எட்டுல என்ன செய்யணும்? நோன்பு வைக்கணும். ஒரு நோன்பு, ரெண்டு நோன்பு ஆச்சு. சரி, இந்த அரை நோன்பு என்ன தெரியுமா? அரை நோன்பு அந்த காலையில் பெருநாள் அன்னைக்கு காலையில் அந்த சாப்பிடாம போய் தொழுதுட்டு வந்து அந்த ஈரலை சாப்பிட்றாங்களா இல்லையா, அது அரை நோம்பா. அதனால தான் ரெண்டரை நோம்பா சமூகம் என்று சொல்லி கொண்டிருக்கிறது. எந்த அளவுக்கு தெரியுமா? ஈது பெருநாள் என்று நோன்பு வைப்பது ஹராம் என்று சொன்னது மார்க்கம். பெருநாட்களில் நோன்பு வைப்பது என்னது? என்னதுங்க? ஹராம். இரண்டு ஈதுடைய நாட்களில் நோன்பு வைப்பது ஹராம். அப்படி இருக்க ஆனால் என்ன செய்கிறாங்க? காலையிலேருந்து சாப்பிடாம காலையிலேருந்து பட்டினி கிடந்து அந்த அரை நோன்பு. யார் இந்த மார்க்கத்தை இதில் இஸ்லாத்தில் இதையெல்லாம் புகுத்தியது யார் என்று தெரியவில்லை. அன்பானவர்களை, எதற்கு சொல்லுகிறோம்? இஸ்லாம் தெளிவான மார்க்கம். இஸ்லாத்தில் எந்த விதமான விஷயத்தையும் அதிகப்படுத்துவதோ எந்த விதமான விஷயத்தை குறைப்பதோ இஸ்லாத்தில் இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அல்லவா, இந்த அரஃபாவிலா தான் சொன்னார்கள், இந்த மாதத்தில் தான் சொன்னார்கள், அல் யௌம அக்மல்து லக்கும் தீனுக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரலீத்து லக்கும் இஸ்லாம் தீனா. அல் யௌம, இந்த நாளிலே, அக்மல்து லக்கும் தீனுக்கும், உங்களுடைய மார்க்கம் உங்களுக்கு பரிபூர்ணமாயிருச்சு. அன்னைக்கே அந்த தீனி சுட்லி கம்ப்ளீட்டட், அன்றோடு முடிந்தது மார்க்கம். அதற்கு பின்னால் மார்க்கத்தில் அதிகப்படுத்துவதோ மார்க்கத்தில் இல்லாத விஷயத்தை புகுத்துவதோ அதெல்லாம் என்ன இல்லை, மார்க்கத்தில் அனுமதி இல்லை. அதெல்லாம் செய்கிறாங்க. மார்க்கம் தெளிவானது. ஒரு ரதியத்துல் இஸ்லாம தீனா, உங்களுடைய இஸ்லாத் மார்க்கத்தை தீனாக நீங்கள் பொருந்தி கொள்ளுங்கள் என்றார்கள் சல்ல அல்லாஹ் தாலா குர்ஆனிலே சொன்னார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ இவ்வளவு தெளிவாக குர்பானியை பற்றியும் இந்த துல்ஹஜ் மாதங்களை பற்றியும் இதில் செய்ய வேண்டிய அமல்களை பற்றியும் தெளிவு பெற்றிருந்தும் கூட இந்த சமுதாயத்தில் இது போன்ற சில அனாச்சாரங்களை இரண்டரை நோன்பு என்ற பெயரில் நோன்பென்று காலை அரை நோன்பு என்று கணக்கெடுக்கிறார்கள். சரியத்திலே பெருநாட்கள் அன்று நோன்பு வைப்பது ஹராம். பெருநாளைக்கு இந்த எல்லா காரியமும் இந்த துல்ஹஜ் மாதத்தில் தான் நடக்கிறது. இந்த துல்ஹஜ் மாதம் அல்லாஹ்விடத்தில் கண்ணியப்படுத்தப்பட்ட நான்கு மாதங்களில் இந்த துல்ஹஜ் வருகிறது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானா இல்லையா, இன்ன இத்தத்த ஷுஹூர இந்தல்லாஹி இஸ்னா அஸ்ர ஷஹரா அல்லாஹ்விடத்தில் மாதங்களுடைய எண்ணிக்கை பனிரெண்டு, மாதங்களுடைய எண்ணிக்கை பதினொன்று. அதிலே நான்கு கண்ணியப்படுத்தப்பட்ட மாதங்கள். அந்த கண்ணியப்படுத்தப்பட்ட மாதங்களில் இந்த துல்ஹஜ் மாதமும் ஒரு மாதம். இந்த துல்ஹஜில் தான் உலகில் உள்ள பல்வேறு நாடுகளிலிருந்து பல்வேறு இடங்களிலிருந்து ஹஜ்ஜுக்காக ஹாஜிகள் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள், பயணம் செய்ய இருக்கிறார்கள். பயணத்திலே அவர்கள் ஹஜ்ஜிலே சென்று அடைந்தவர்களும் மக்காவை சென்று அடைந்தவர்களும் இருக்கிறார்கள். எல்லா மக்களையும் அரவணைக்கின்ற அந்த ஊர் இந்த மக்கா. இந்த நாளிலே இந்த மாதங்களிலே இந்த மக்கா மாநகரம் இருக்கிறதே மிகச் செழிப்பாக, மக்களின் கூட்டங்கள் திரள் திரளாக, சும்மா நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு சின்ன சின்ன கூட்டங்கள்லாம் கிடையாது, லட்சக்கணக்காக லட்சக்கணக்கான ஹாஜிகள் எல்லோரும் வாயிலே லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக் என்ற அந்த உயர்ந்த தல்பியாவை உறக்க முழங்கிக் கொண்டிருக்கிற அந்த கண்ணியம் இந்த மாதத்தில் தான் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய அந்த காபத்துல்லாவை வலம் வந்து தவாப் செய்து கொண்டிருக்கிற ஹாஜிகள் இந்த மாதத்தில் தான் அங்கே கூட்டம் கூட்டமாக செய்கிறார்கள், கூட்டம் கூட்டமாக துவா செய்கிறார்கள், கூட்டம் கூட்டமாக தொழுகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அல்லவா, ருஅயத்து பைத்துல்லாஹி இபாதா, காபாவை பார்ப்பதை இபாதத் என்று சொன்னார்கள் அல்லவா. லட்சக்கணக்கான ஜோடிகளுடைய கண்கள் அந்த காபாவை இந்த மாதத்தில் கண்டு தரிசித்துக் கொண்டிருக்கின்றன. அல்லாஹு தாலா வருகிற ஆண்டுகளில் நமக்கும் அது போன்ற அந்த நல்ல ஹஜ்ஜை காணுகிற நல்ல வாக்கியத்தை அல்லாஹ் தந்தல்வானாக. ஹஜ்ஜு செய்கிற நசீபை அல்லாஹ் தந்தல்வானாக. ஆரோக்கியத்தோடு ஹஜ்ஜிற்கு செல்கிற நசீபை அல்லாஹ் தந்தல்வானாக. இந்த அரஃபாவில் அரஃபாவுடைய நாளன்று நோன்பு வைப்பது தான் சுன்னத்து. அரஃபால இருக்கிற ஹாஜிகள் நோன்பு வைப்பாங்களா? தயவுசெய்து அரஃபா நாளில் நோன்பு வைக்கிறது சுன்னத்து, நம்ம நோன்பு வைக்கணும். சல்லா சொல்லியிருக்கிறான், மன்சாமி யோகம் அரஃபத்தை, அரஃபாவில் யார் நோன்பு வெட்டுறார்களோ அவருடைய ஒருவருடைய முந்திய பாவமும் பிந்திய பாவமும் மன்னிக்கப்படுகிறது. அப்போ அரஃபாவில் இருக்கிற ஹாஜிகள் அவங்க அரஃபா நாளில் தானே இருக்கிறாங்க, அவங்க நோன்பு வைப்பாங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை, அவர்களுக்கு அங்கே நோன்பு இல்லை. ஏன்னு சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹஜ்ஜு செஞ்சிருக்கிறப்ப அந்த அரஃபா நாளில் ரசூலுல்லாஹ் நோன்பு வச்சிருக்கிறாங்களான்னு ஒரு எல்லா சஹாபாக்களும் சந்தேகம். ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்களே, ஒருவேளை இன்றைக்கி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்புல இருக்கிறாங்களா, நோன்பு வச்சிருக்கிறாங்களா? அப்போ தான் அந்த ஒரு பெண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பால் கொண்டு போய் கொடுப்பாங்க. ஏன்னா ரசூலுல்லாஹ்ட்ட போய் நீங்கள் நோன்பா அப்படின்னு நேரடியாக கேட்கவும் முடியாதா இல்லையா?
பாலை கொடுத்தா ரசூலுல்லாஹ் குடித்தாங்கன்னா நோன்பு இல்லை, குடிக்கலைன்னா இல்லைன்னா நான் நோன்பு ஆனால் சாயிம்னு ரசூலுல்லாஹ் சொல்லிடுவாங்களே. ஒருத்தர் நோன்பு வச்சுருக்காரு, என்னத்தை சாப்பிடணும் எதையாவது கொடுத்தா என்ன சொல்லுவார்? நான் நோம்புன்னு சொல்லுவாரா இல்லையா? அது மாதிரி ரசூலுல்லாவுக்கு பால் கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பாலை அருந்தினார்கள். அப்போ அந்த அரஃபாவுடைய நாளில் அரஃபாவுடைய மைதானத்தில் இருப்பவர்கள் ஹஜ்ஜு செய்திருக்கிற ஹாஜிகள் நோன்பு வைக்க மாட்டாங்க. நோன்பு வைப்பது அவர்களுக்கு என்ன இல்லை, கட்டாயம் கிடையாது, சுன்னத்து கிடையாது. யாருக்கு தான்? இந்த முக்கியங்களாக இந்த ஊரில் இருக்கிற ஹாஜிகளுக்கு தான் என்னது நோன்பு வைக்க வேண்டும். அரஃபா எப்படிப்பட்ட நாள்? இந்த மார்க்கம் பரிபூர்ணமான நாள். இந்த ஆயத்தை ஓதிய பொழுது எல்லா சஹாபாக்களும் சந்தோஷத்திலே மகிழ்ச்சியிலே திளைத்து கொண்டிருந்தார்கள். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து நிஅம அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்கும் இஸ்லாம தீனா. இந்த வசனம் இறங்கிய பொழுது எல்லா சஹாபாக்களும் சந்தோஷத்திலே திகைத்து திளைத்து கொண்டிருக்கிறார்கள். மகிழ்ச்சியிலே அவருடைய ஆரவாரத்தை அவருடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரே ஒரு கண் மட்டும் அழுது கொண்டிருக்கிறது. ஒரே ஒரு கண்கள், ஒரு ஜோடி கண் மட்டும் அழுது கொண்டிருக்கிறது. யார் என்று பார்த்தால் செய்தினா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு மட்டும் அழுது கொண்டிருக்கிறார்கள். எல்லா சஹாபாக்களுக்கும் இந்த அபூபக்கருக்கு இதே வேலையாக போச்சு. எல்லா நேரத்தில் சந்தோஷமாக இருக்கிற நேரத்தில் உட்கார்ந்து நினைச்சிட்டு இருக்கிறாரு, அழுது கொண்டிருக்கிறாரே, எதுக்குத்தான் இவர் அழுகிறாருன்னு தெரியல, இந்த நாளில் ஏன் இவர் அழுகிறார், இந்த நாளில் ஏன் இவர் போய் கேட்டாங்க. அபூபக்கரே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மார்க்கம் நமக்கு பரிபூர்ணமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லிவிட்டார்கள். மார்க்கம் நமக்கு பரிபூர்ணமாக ஆக்கப்பட்டு விட்டது என்று சொல்லிவிட்டார்கள். இப்படி இருக்கிற இந்த நாளிலே மகிழ்ச்சியை சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிற இந்த நாளிலே நீங்கள் அழுது கொண்டிருக்கிறீர்களே, நீங்கள் அழுது கொண்டிருக்கிறீர்களே. சொன்னாங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹ் இந்த மார்க்கத்தை பரிபூர்ணப்படுத்தி விட்டான் என்றால், அல்லாஹ் இந்த மார்க்கத்தை பரிபூர்ணப்படுத்தி விட்டான் என்று சொன்னால் நபிக்கு இன்று பணி இல்லை, பணி இல்லையே, இனி அவர்களுக்கு வேறு வேலை இல்லையே, அப்போ ரசூலுல்லாஹ் மூத்தா போயிடுவாங்க நான் உணர்ந்தேன்னு சொன்னாங்க சஹாபாக்கள். எதுக்கு சொல்கிறேன்னா, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹுடைய வார்த்தையின் உள்கருத்தை விளங்கினாங்க. அல்லாஹ்வுடைய வார்த்தையினுடைய உள்கருத்துக்களை இன்றைய மார்க்கம் பரிபூர்ணமாகிவிட்டது என்று சொன்னால் இன்னி நபி நம்மை விட்டு விரைவிலே கடந்து சென்று விடுவார், நம்மளை பிரிந்து சென்று விடுவார் என்றல்லவா நமக்கு தோணுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை சஹாபாக்கள் வந்து கேட்டாங்க, ரசூலுல்லாஹ் அபூபக்கர் ஸல்லல்லாஹு ரலியல்லாஹு உண்மையை அறிந்து கொண்டவர் சொன்னாங்க. சொன்னாங்க உண்மையை அறிந்து கொண்டார். சித்திக் என்று சாதாரண பேர் இல்லை அவங்களுக்கு. மெஹராஜிலிருந்து எல்லா காரியங்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஷயத்தை அவர்கள் உண்மைப்படுத்தினார்கள். அன்பானவர்களே, இந்த துல்ஹஜ் மாதத்திலே நாம் மாதம் நம்மளை அடைய இருக்கிறது. இந்த மாதத்திலே நாம் ஒரு உறுதி கொள்ள வேண்டும். என்ன உறுதி தெரியுமா? இஸ்லாம் பரிபூர்ணமாக்கப்பட்ட இஸ்லாம் பரிபூர்ணமாக்கப்பட்ட இஸ்லாம். இந்த மார்க்கத்திற்கு எல்லா இடத்திலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லவா, அல்லாஹ்விடத்தில் கையேந்தி யா அல்லாஹ் அந்த ஷாஹித், நீயே சாட்சி, நீயே சாட்சி என்று மூணு தடவை சொன்னார்கள் அல்லவா. அப்படி அந்த சாட்சியை வைத்து இந்த மார்க்கம் நமக்கு பரிபூர்ணமாக நம்மிடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த மார்க்கத்தில் ஏற்படுகிற அனாச்சாரங்களை, ஏற்படுகிற குழப்பங்களை, ஏற்படுகிற மக்களால் புகுத்தப்படுகிற புதிய சம்பிரதாயங்களை எல்லாம் இன்ஷா அல்லாஹ் சமுதாய மக்களிடத்தில் நாம் களைத்தழிய வேண்டும். அவர்களிடத்தில் அந்த இஸ்லாமுடைய முழுமையை, எது இஸ்லாம் என்பதை முழு சமுதாய மக்களுக்கு உணர்த்த வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த அந்த கொள்கையை இன்ஷா அல்லாஹ் நாம் இந்த மாதத்திலே நாம் கடைபிடிப்போமாக. அதே போல இந்த வருடங்கள் பல நாடுகளிலிருந்து பல ஊர்களிலிருந்து ஹஜ்ஜு செய்திருக்கிற அந்த ஹாஜிகள் அவருடைய அமல்கள் எல்லாம் அல்லாஹ் கபூலியத்தான அமலாக ஆக்கி அருள்வானாக. அவருடைய காரியங்களை அல்லாஹ் இலகுவாக்கி வைப்பானாக. அவர்களுடைய செயல்பாடுகளை அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. ஹஜ்ஜிலே ஏற்படுகிற கஷ்டங்களை விட்டு அல்லாஹ் அவர்களுக்கு நல்ல வழிகாட்டலை அல்லாஹ் தந்தள்ளுவானாக. அவர்களுக்கு கஷ்டங்கள் ஏற்படாத இலகுவான ஹஜ்ஜாக அல்லாஹ் ஆக்கி தந்தள்ளுவானாக. அன்பானவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த தீனை நமக்கு பரிபூர்ணப்படுத்திய மாதம், அல்லாஹ்விற்கு மிக பிடித்தமான இந்த குர்பானி இந்த மாதத்திலே தான் நிறைவேற்றப்படுகிறது. அந்த உல்ஹையா இந்த மாதத்தில் தான் கொடுக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட அந்த பரக்கத்து பொருந்திய மாதத்திலே இது போன்ற இஸ்லாத்தில் இல்லாத அனாச்சாரங்களை விட்டு இந்த சமூகத்தை பார்க்க வேண்டிய பொறுப்பு, சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டிய கடமை உங்களிடத்தில்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. வருங்காலத்தில் சமுதாயத்தின் பாதுகாவலர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் தான் இது போன்ற அனாச்சாரங்களை களைத்தொழிய வேண்டும். எந்த அளவிற்கு என்று தெரியுமா? எந்த அளவிற்கு என்று தெரியுமா? மடமைத்தனத்தில் இருக்கிறார்கள். குர்பானி கொடுத்துட்டு அந்த ஆட்டு இறைச்சியெல்லாம் அந்த கழிவெல்லாம் கழித்து, கழிவெல்லாம் கழிப்பாங்களா இல்லையா? அந்த அவருடைய மாட்டுடைய கழிவெல்லாம் ஒரு பையில் வச்சுட்டு அந்த ஏரியில் எடுத்து சுட்டு ரொட்டி சுட்டு இதுக்குன்னு ஒரு அசரத்தை கூப்பிட்டு ஒரு பாத்திய யாசினை ஓதி துவா செஞ்சு, துவா செஞ்ச பின்னாடி தான் அந்த சாணியை கூட கொண்டு போய் போடணுமா?
இதை மார்க்கம் சொல்லுச்சா? அல்லாஹ். இதற்காக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இந்த துவாக்களுக்காகவா, இந்த இப்படி போய் துவா ஓதி தான் இந்த சாணியை கொண்டு போய் போடணும்னு இந்த சமுதாயம் சொல்வதற்காகவா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இவ்வளவு உயர்ந்த அந்த பாக்கியத்தை தன் மகனை அறுத்து பலியெடுத்து வந்தார்கள்? அல்லாஹ் சொல்றான், யனாலுல்லாஹு லுஹூமுஹா வலா திமாவுஹா, அதனுடைய இறைச்சியும் அடைவதில்லை, அதனுடைய இரத்தமும் அடைவதில்லை, அதனுடைய உங்களிடமே இருக்கிற தக்குவா தான் அல்லாஹ்விட்ட போதுன்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு சாணியை வச்சு இஸ்லாம் பண்ணிக்கிருக்கிறாங்க, துவா ஓதி தான் தூக்கி போடணும். இது போன்ற அனாச்சாரங்கள். அதே போல ரசூலுல்லாஹ் ஈரலை சுட்டு சாப்பிட்டாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அது வரைக்கும் சாப்பிடாம பட்டினி கிடக்குறாங்க. ஆடு இருக்கிற லேட்டாக என்ன செய்யறது? சாப்பிடாம இருந்துறதா? எதை எந்த அளவிற்கு எடுத்து செல்ல வேண்டுமோ அந்த அளவிற்கு தான் எடுத்து செல்ல வேண்டும். மார்க்கம் பரிபூர்ணமானது. இந்த மார்க்கத்தில் கூடுதலோ குறைத்தலோ எந்த ஒரு காலத்திலும் ஏற்படாது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். சமூகத்தை உணர்த்த வேண்டும். மார்க்கம் பரிபூர்ணமான இந்த மாதத்தில் மார்க்கம் தூய வடிவில் மக்களிடத்தில் கொண்டு செல்கிற அந்த நசீபை ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.